உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய மைண்ட் செட் எப்பவுமே ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். பர்ஃபெக்டாக டீப்பாக திங்க் பண்ணக்கூடியவங்க நீங்கள். இன்னைக்கு வரைக்கும் உங்களது முயற்சிகள் பெரிய லெவலுக்கு உங்களுடைய எல்லா மேனேஜ்மெண்ட்டும் மூமெண்ட்டும் உங்களுடைய ப்ராஜெக்டில் நீங்கள் பர்ஃபெக்டாக இறங்கி செய்யக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உங்களுக்கு உண்டு. பட் அதற்குரிய வாய்ப்புகள் மட்டும்தான் கரெக்டாக அமையலை. அமைஞ்சா நல்லாவே தெரியும், மற்றவங்களை கம்பேர் பண்ணால் உங்ககிட்ட அட்வான்டேஜான திங்கிங்கும் அட்வான்டேஜான ஹார்ட் ஒர்க்கும் உங்ககிட்ட இருக்குது. பட் இங்கே எல்லாம் இருக்குது, ஆனால் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்காததுக்கு காரணம் என்னன்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஏன் எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜென்மத்தில் இருந்த கேதுவும் ஏழாம் வீட்டில் இருந்த ராகு, அதற்கு முன்னாடி எட்டாம் வீட்டில் ராகுவும் ரெண்டாம் வீட்டில் கேது, இந்த ரெண்டு இடத்துல ராகு கேதுக்கள் நின்றால் அது மாபெரும் நெகட்டிவ், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்கள் என்னதான் ரிஸ்க் எடுத்தாலும் என்னதான் எஃபர்ட் போட்டாலும் மறுபடியும் ஆரம்பித்த இடத்துலயே வந்து நிற்க வச்சிடும். இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமையும் செய்யாத தவறுகளுக்கு தண்டிக்கக்கூடிய பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய சூழலும். இப்போ இது எல்லாமே கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் கடந்த காலகட்டங்கள், கடந்த மூன்று வருஷம், அதற்கு முன்னாடி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, இதெல்லாம் கணக்கெடுத்த கடந்த ஆறு ஏழு வருஷமா பிரச்சனைகளையே கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. குடும்ப ரீதியில் ஒரு நல்ல நிம்மதி இல்லை, ஒரு நல்ல மன நிறைவு இல்லை. உங்களுக்கு வேண்டியவங்க யாருக்காக கஷ்டப்படுறீங்களோ அவங்களே உங்களை காயப்படுத்துகிற நிலைமை. இதில் குறிப்பாக சொல்லணும்னா லைஃப்பில் எதுக்காக வாழ்றீங்களோ யாருக்காக எல்லாம் பண்ணுறீங்களோ அதுவே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தால் எப்படி இருக்கும்? அது எல்லாமே கன்னிராசி என்பர்கள் ரொம்ப மன அழுத்தங்களை கடந்து வரக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இதில் உண்மையை சொல்லணும்னா அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களை நெருங்கி வருது, எல்லாமே ஓகே சக்ஸஸ்ன்ற அளவுக்கு ஓகே ஆகுது, கடைசி நேரத்தில் அப்படியே பிரேக் ஆகுது, லாக் ஆகுது. இதனால் நிறைய மன உளைச்சல் உங்களுக்கு உண்டாகுது, உருவாகுதுன்னு நான் சொல்லுவேன். அப்போது இதெல்லாம் ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்றது உங்களுடைய கேள்வி. பட் நான் சொன்னது ராகு கேது ப்ளஸ் அர்த்தாஷ்டம சனி, இதில் அஷ்டமத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த குரு இப்போ ஒன்பதுக்கு வந்தும் பலனில்லாத அளவுக்கு இந்த ராகு கேதுவால் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இப்போ சரியாக வரக்கூடிய மே மாசத்துல இந்த ராகு பிளஸ் கேது ரெண்டு கிரகங்களும் அருமையான பாசிட்டிவான இடத்துக்கு வர போறாங்க. எப்படின்னா ஆறாம் வீட்டிற்கு ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கு, ஒன்ம ஜென்மத்தில் இருந்து இத்தனை நாள் உங்க மனசை ஊசியை குத்துற மாதிரி குத்தி குத்தி வேதனைகள், குழப்பங்கள், குடும்பம், திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவங்க நிறைய. ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்னிராசி என்பவர்களை நான் ஓப்பனாக சொல்லுவேன், மற்றவங்களுக்காக வாழ்றோன்ற நிலைமை தான், பெத்தவங்களுக்காக வாழ்றோம், இவங்களுக்காக நம்ம அந்த மதிப்பு மரியாதைக்காக நம்ம கடந்து போகணுன்ற மாதிரி நிறைய மன அழுத்தங்களை கடந்து வந்தீங்க. அப்பேற்பட்ட உங்களது வாழ்க்கையில் இந்த ராகு கேதுக்கள் மே மாதம் பதினெட்டு, அதாவது பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா மே கும்பத்துக்கு ராகுவும் சிம்மத்துக்கு கேதுவும் போயிடுவாங்க. அப்படியே உங்கள் லைஃப் டோட்டல் அப்படியே ரிலீஃப், டோட்டலாக அப்படியே ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும், நல்லாவே தெரியும். அது கிட்டத்தட்ட சிலருக்கு இப்போ இந்த இந்த ரெண்டு மாதத்துலேருந்தே தெரியும். பட் சிலருக்கு பார்த்தீங்கன்னா திசா புத்திகள் சற்று நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா ஏழில் வேற சனி போய் உட்காந்துட்டாரா, அது வேற உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கண்டக சனி வேற நடக்குதே, இந்த கண்டக சனி என்ன செய்தோ தெரியலையே, பத்தில் குரு இருந்தால் பதவி பறி போயிடுன்னு சொல்கிறாங்களே, பதவிக்குன்னா பறி போயிடுமோ அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். பயம் வேண்டாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, குரு வெறும் பக்தி ப்ளஸ் பயம், வெறும் பயத்தோடையும் செயல்படாதீங்க, பய பக்தியோட செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை போகாது, வேலை ப்ரொமோஷனே கிடைச்சிடும். ஏன்னா குரு பொறுத்தவரையிலும் அந்த இடத்தை நின்ற இடத்தில் நீங்கள் பயபக்தியோடு செயல்படுங்க, குரு பார்வை கோடி நன்மைகளை உண்டாக்கிடும். அவர் பார்வை எங்கே விழுதுன்னு பாருங்க, ஏழாம் நாலாம் வீட்டில் விழுது, உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் வெற்றிக்குரிய இடத்துல விழுது, உங்களுக்கு ஒன்பது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது இல்லையா, சாரி உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் விழுது. அதாவது அவருடைய ஒன்பதாம் பார்வை ஆறாம் வீட்டில் விழுது. அப்போ கடன் சுமைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதே போல் வந்து உங்களுக்கு நாலு அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, வண்டி, வாகனம், வீடு கட்டக்கூடிய, பூமி வாங்கக்கூடிய இந்த அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா அவர் பார்வை மூன்றாம் வீட்டில் விழுது. அப்போ உங்கள் சுய முயற்சியில் எப்படின்னா, இங்கே பத்தில் இருக்கக்கூடியவர் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் விழுது. அப்போது உங்கள் முயற்சியில் குடும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. பிரிஞ்ச குடும்பம் ஒன்றிணையும், உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கொடுத்த பணம் கை வந்து சேரும். இது எல்லாமே அவரால் அது உருவாக போகுது. இதில் இப்போ ஆறாம் வீட்டுக்கு இந்த ராகு பிளஸ் கேது அப்படியே பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போகும் பொழுது இது உங்களை பெரிய லெவலில் உங்களை ஹை லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இது. ஏன்னா தயவு செய்து நான் எப்பவுமே ஒன்று சொல்லுவேன், ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு பதினொன்னில் ராகு இல்லைன்னா சனி இருக்காங்களா, இந்த இரு கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்தாலே அது யோக ஜாதகம் தான். ஏதோ ஒரு விதத்தில் அவங்க டாப் லெவலுக்கு வந்துருவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்க நினைச்ச இலக்கை அடைஞ்சே தருவாங்க.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அப்போ இந்த கோச்சாரத்திலேயே அந்த ஆறு ராகு வரும் பொழுது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ கண்டிப்பா உங்களுடைய இத்தனை நாளாக இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. எதிரிகள் விலக போறாங்க, எதிரிகளே நண்பர்களா மாற போறாங்க. உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாம் உங்களை வந்து யார் யாரெல்லாம் உங்களை அலட்சியமா பார்த்தாங்களோ அவங்களும் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ். அப்போ நோய், ரொம்ப நாள் இருக்கக்கூடிய நோய் கஷ்டம் உடல் ரீதியில் இருக்கிறது தீரப்போகுது. இதுல மன உளைச்சல், ஒரு குடும்பத்துல வந்து நமக்கு வேண்டியவங்க, நம்ம மேல பாசம் இல்லாம, நம்ம சார்ந்தவங்க, ஒரே வீட்டில இருந்து பேச்சுவார்த்தை இல்லாம, இன்னைக்கு உடன் பிறந்தவங்க, ஒரு குடும்பமே சிதறி போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் எதுவோ அந்த காரணம் உடைப்படும். அது உடைச்சு சுக்குநூறாகும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே குடும்பம் ஒன்றிணையும். எப்படி சேருவீங்கன்னே தெரியாது. சடனா ஒரே செகண்ட்ல இமேஜின் மாதிரி நடக்கும். சடனா ஒரு சந்திப்பு டோட்டல் எல்லாத்தையும் மாத்திரும். நான் சொல்றது கண்டிப்பா சொல்றேன், உங்க லைஃப்ல நடக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு நான் எப்பவுமே ஒன்று சொல்லுவேன். நான் நான் சொல்ற வீடியோவிலேயே கன்னிராசி பற்றி எப்பவுமே கொஞ்சம் அட்வான்டேஜாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாம் என்ன சொல்லணும்னு நம்ம நினைச்சாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் சொல்ல முடியும். பட் உண்மைன்றது ஒவ்வொரு முறையும் சொல்லலாம். ஏன்னா இருக்கிற ராசிகளில் பன்னெண்டு ராசிகளில் இருக்கிறதுல அந்த இடம் இந்த கன்னி மட்டும்தான் புதன் உச்சமும் ஆட்சி அடைவதும், ஒரு கிரகம் பலம் பெற்று ஆட்சி பெறுவது மட்டும்தான் அந்த வீட்டினுடைய அதிபதி அவர். பட் அவரே மீண்டும் உச்சம் அடைகிறது அந்த டோட்டல் பவர் அந்த கன்னிராசிக்கு எப்பவுமே உண்டு. அப்போ கன்னிராசி அன்பர்கள் பட்ட கஷ்டத்துக்கு வேற யாரா இருந்தாலும் அவ்வளவுதான் நம்ம லைஃப்ன்ற அளவுக்கு வந்திருப்பாங்க. அவ்வளோ பிரச்சனைகள் பெண்களுடைய வாழ்க்கையில தான் நினைச்ச மாதிரியான ஒரு அமைப்புகள் இல்லாம தன் முயற்சியால் அதை அடுத்த கட்டத்தை கொண்டு போகக்கூடிய நிலைமை. அதே போல கன்னிராசி ஆண்கள் திறமை இருக்கும், டேலண்ட் இருக்கும், ஆற்றல் இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் அதற்குரிய வாய்ப்பு மட்டும் கிடைக்காமலேயே மிஸ் ஆகிட்டே இருக்கும். மீறி கிடைக்கிற நேரத்தில் கூட இருக்கிறவங்கள குழப்பம் பண்ணி விட்டுருவாங்க. இப்படி நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட நீங்க, உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்றேன், உயர்தர இடத்துல இருக்கிறவங்க, மாபெரும் வளர்ச்சியில் இருக்கிறவங்க, டாப் பொசிஷனில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அதிகாரப்பூர்வமான இடத்துல இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்களும் சரி, கன்னிராசி என்பவர்கள் தான். ஆனால் அவ்வளோ முக்கியமான இடங்கள்ல இருந்து ஆதிக்கம் செலுத்துறவங்க அவங்க தான். அதனால இந்த ராசியை சாதாரணமாக நினைச்சோம், நம்ம கெப்பாசிட்டி இவ்வளோதான், நம்ம இதுக்கு மேலே அவ்வளோதான் அப்படின்னு நல்லா நினைக்க வேண்டாம். நீங்கள் எப்பவுமே எது வாங்கினாலும் நல்லா இருந்தால் தான் வாங்குவீங்க. எது செஞ்சாலும் மற்றவங்க அந்த லெவலுக்கு செய்ய முடியாது. நீங்கள் ஒரு ட்ரெஸ், ஒரு ஒரு ஆடை உடுத்தினா கூட அதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்கும்.
உங்களுடைய மூமெண்ட், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய திறமை எல்லாத்துலேயுமே ஒரு தனித்துவம் இருக்கும், தனியாக தெரிவிங்க. அப்போது ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குன்றது நூறு சதவீதம் உண்மை. அதனுடைய பிரதிபலிப்புன்றது அந்த கால நேரங்கள் கூடும் பொழுது அது வெளிப்படும். அந்த வாய்ப்புகள் இந்த தருணங்களில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது பன்னிரெண்டாவது மாதம் அந்த இருபத்தி ஆறு முடிகிற ஸ்டேஜ் வரைக்கும், அந்த அஞ்சாம் தேதி வரைக்கும் டிசம்பர் மாதம் இந்த காலமைவுகள் இருக்க போகுது. இந்த காலகட்டங்கள் மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல கிளார். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கிடைச்சிருக்கும். நிறைய பேருக்கு இடம் ஆல்ரெடி மாறிட்டு இருப்பீங்க. நீங்கள் இருந்த இடம் ஒன்றா இருந்திருக்கும், இப்போ இருக்கிற இடம் இடம் ஒன்றா இருக்கும். இல்லை மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்க வேண்டாம், நல்லது தான். ஏன்னா சனி ஏழில் இருக்கிறதுனால மாறி இருக்கிறது ரொம்ப நல்லது தான். அப்போது இது எல்லாமே உங்கள் லைஃப்பில் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுறதுன்றது நீங்கள் நூறு சதவீதம் தன்னம்பிக்கையோடு இறங்குங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரி செய்ய போகிறீங்க. உங்கள் வேலையில் உங்களுக்கு ஒரு தனித்துவத்தை உருவாக்க போகிறீங்க. உங்களுடைய கனவை நினைவாக்க போகிறீங்க. தொழிலில் உங்களுடைய இமேஜ், உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்க போகிறீங்க. பட்ட கஷ்டத்தையோ மன உளைச்சலையோ இவ்வளோ கடன் சுமைகளும் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்து நம்ம நம்பிக்கை நாணயத்தை எப்படி காக்க போகிறோன்றதை படுத்த தூக்கம் எனக்கு இல்லைன்னு நினச்சி வருத்தத்திலையோ இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அதை நினச்சி ஒரு புறம் வேதனை இருந்தாலும் அதை ஜெயிக்கக்கூடிய வழி உங்களுக்கு பிறக்க போகுதுன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதற்குரிய மேனேஜ்மெண்ட்டும் அதற்குரிய மூமெண்ட்டையும் ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுங்க. சக்ஸஸ்ஃபுல் நிச்சயம். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்குது. வீடு, மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களை உருவாக்க போகிறீங்க. இதெல்லாம் இருக்கிற பிரச்சனைகளை நினைக்க கூட முடியலைங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மன அழுத்தம் இருந்தாலும் இதுதான் உண்மை. இன்னைக்கு இப்படி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கையில் பணம் வச்சுக்கிட்டு ஒரு வீடு வாங்கணும்னு தேடி வாங்க முடியாமல் வந்தவங்க இருக்கிறாங்க. பணமே இல்லாமல் அட்வான்ஸுக்கு கூட பணம் இல்லாமல் கொடுத்து அந்த இடத்துல வெறும் பேச்சுவார்த்தையில் பேசிட்டு வந்து அந்த இடத்த கரையம் பண்ணி முடிச்சு அந்த வீட்டுக்கு குடி போனவங்க இருக்காங்க. அப்போது வாழ்க்கைன்றது நாம் என்ன நினைக்கிறோன்றது இல்லை, நமக்கு அந்த அமைப்பு வரும் பொழுது தானாகவே அது நடந்தே தீரும். நூறு சதவீதம் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைவுகள் உங்களை சூழ்ந்து நிற்கிது. அடுத்தடுத்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக கண்ணுக்கு எதிரில் வந்து நிற்க போகுது. அதனுடைய பிரதிபலனை நீங்கள் அடைய போகிறீங்க. மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் நிச்சயமாக இருக்கும். இன்னொன்று, உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம், அதையும் ஒன்ஸ் பார்த்துக்குங்க. சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எப்படி இருக்குது, திசா புத்திகள் எந்த அளவுக்கு ஃபேவராக இருக்குன்றதை பார்த்துக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மேற்கொண்டு ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.